என் தங்க பிள்ளையே, உன் வாழ்க்கையில் யாரும் எதிர்பார்க்காத மகிழ்ச்சி கதவு திறக்கப் போகிறது என்றால் தயார்தானா? நீ எத்தனை வருடங்களாக காத்திருந்தாய்? உன் மனதில் எத்தனை முறை நான் ஒருநாள் மகிழ்ச்சியாக வாழ்வேன் என்று நினைத்திருக்கிறாய். ஆனால் அந்த நாள் தாமதமாகி விட்டது என்று நீ மனதில் சோர்ந்து கொண்டிருக்கிறாய். இன்று நான் சொல்கிறேன் என் தங்கமே, அந்த கதவு திறக்கும் நாள் வந்து விட்டது. அது சாதாரண கதவு அல்ல, உன் வாழ்வின் புது பிறப்பை கொடுக்கும் கதவு. உன் வாழ்க்கையில் எப்போதும் சிரமங்கள், குறைகள், எதிர்பார்ப்புகள் நிறைந்திருந்தன. ஒரு பக்கம் பொருளாதார பிரச்சினைகள், இன்னொரு பக்கம் உறவினர்களின் காயப்படுத்தும் வார்த்தைகள், இன்னொரு பக்கம் உன் முயற்சிக்கு கிடைக்காத அங்கீகாரம். இவை அனைத்தும் சேர்ந்து உன் மனதை சுமையடைய வைத்தன. ஆனால் என் தங்க பிள்ளையே, அந்த மகிழ்ச்சி கதவு திறக்கும் போது இந்த எல்லா சுமைகளும் நிழலாக கரைந்துவிடும். உன் வாழ்க்கையில் மகிழ்ச்சி எனும் வார்த்தை ஒரு நாள் கனவாகவே இருந்தது. இன்று அந்த கனவு நிஜமாகும். யாரும் எதிர்பார்க்காத அதிசயம் உன் வீட்டில் நடக்கப் போகிறது. உன் மனம் விரும்பிய ஒன்று நிஜமாகும். நீ எவ்வளவு வருடங்கள் காத்தாயோ அந்த காத்திருப்பு அனைத்துக்கும் பலன் கிடைக்கும். என் தங்கமே, அந்த மகிழ்ச்சி கதவு திறக்கும் போது உன் முகத்தில் சிரிப்பு மலரும். உன் கண்களில் ஒளி பளிச்சிடும். உன் இதயம் இனிமையால் நிரம்பும். நீ உன் வாழ்க்கையை புது பார்வையுடன் காண்பாய். உன் வாழ்வின் ஒவ்வொரு நாளும் அர்த்தமுள்ளதாக மாறும். நீ எண்ணாத இடத்தில் இருந்து வருமானம் வரும். நீ எதிர்பார்க்காத மனிதர்கள் உனக்கு ஆதரவாக நிற்பார்கள். நீ செய்வதற்காக காத்திருக்கும் வேலைகள் அனைத்தும் நிறைவேறும். உன் வீடு மகிழ்ச்சியால் நிரம்பும். உன் பிள்ளைகள் சந்தோஷமாக இருப்பார்கள். உன் துணைவியின் முகத்தில் பெருமையும் மகிழ்ச்சியும் மலரும். உன் பெற்றோர் உன்னை பார்த்து நிம்மதியடைவார்கள். என் தங்க பிள்ளையே, உன் வாழ்க்கையில் சில நேரங்கள் உன்னை வாட்டினாலும் அந்த வேதனை இன்று முடிவடைகிறது. நீ சந்தித்த கஷ்டங்கள் உனக்கு பாடமாக இருந்தது. அவை உன்னை உடைக்கவில்லை, உன்னை வலிமையாக்கின. அந்த வலிமையே இன்று உன்னை மகிழ்ச்சியின் கதவிற்கு கொண்டு வந்து நிறுத்துகிறது. உன் மனதில் இருந்த புண்கள் எல்லாம் மாறிவிடும். உன் கண்களில் கண்ணீர் இல்லை, ஆனந்த கண்ணீர் மட்டுமே இருக்கும். உன் வாழ்க்கையில் நீண்ட நாட்களாக வாடியிருந்த மரம் இன்று மலரப் போகிறது. அந்த மலர்கள் உன் வாழ்வை நிறைத்துவிடும். என் தங்கமே, நீ எத்தனை தடவைகள் இது தான் என் வாழ்க்கையா என்று மனதில் கேள்வி கேட்டாய். ஆனால் அந்த கேள்வி இனி வராது. ஏனெனில் உன் வாழ்க்கை இனி ஒரு புது அத்தியாயத்துக்கு மாறப்போகிறது. அந்த அத்தியாயம் மகிழ்ச்சியால், வளத்தால், சந்தோஷத்தால் நிரம்பியிருக்கும். அந்த மகிழ்ச்சி கதவு திறந்ததும் உன் வாழ்வில் தடைகள் கரைந்து போகும். உன் கடன்கள் முடிவடையும். உன் தொழில் வளர்ச்சி அடையும். உன் கையில் பணம் நிலைத்திருக்கும். உன் உறவுகள் இனிமையடையும். உன் மனம் அமைதியடையும். உன் குடும்பம் மகிழ்ச்சியுடன் வாழும். என் தங்க பிள்ளையே, நீ அந்த மகிழ்ச்சி கதவுக்குள் நுழையும் போது உன் மனம் பிரபஞ்சத்தின் ஆற்றலை உணரும்.
இது தான் நான் காத்திருந்த நாள் என்று உன் உள்ளம் பாடும். நீ உன் வாழ்வை மகிழ்ச்சியுடன் நடத்துவாய். உன் முயற்சி வெற்றி பெறும். உன் வாழ்க்கை ஒளிமயமாகும். நீ சுமந்து வந்த சிரமங்கள் அனைத்தும் உன்னை தொடர்ந்து வராது. அவை உன் பின்னால் நிழலாய் மாறி கரைந்து போகும். உன் முன்பாக ஒளியால் நிரம்பிய பாதை திறக்கும். அந்த பாதையில் நீ தன்னம்பிக்கையுடன் நடப்பாய். என் தங்கமே, அந்த மகிழ்ச்சி கதவு திறந்த பின் உன் வாழ்வில் சின்ன சின்ன மகிழ்ச்சிகளும் பெரிதாகத் தோன்றும். உன் பிள்ளைகள் சிரிக்கும் போது அது உனக்கு சொர்க்கமாக இருக்கும். உன் துணைவி உன் முயற்சியை பாராட்டும் போது அது உன் இதயத்தை நிரப்பும். உன் பெற்றோர் உன் வளர்ச்சியை பார்த்து மகிழும் போது அது உனக்கு பெருமையாக இருக்கும். நீ இனி குறைவு பற்றி பேச மாட்டாய். நீ உன் வாழ்வின் வளத்தை அனுபவிப்பாய். உன் வீடு சுபீட்சமாக இருக்கும். உன் மனம் சாந்தமாக இருக்கும். உன் வாழ்க்கை நிம்மதியாக இருக்கும். என் தங்க பிள்ளையே, மகிழ்ச்சி கதவு திறக்கப் போகிறது. நீ தயார் ஆக வேண்டும். உன் மனதை தயாராக்கு. உன் உள்ளத்தில் நம்பிக்கையை வேரூன்று வையு. உன் முயற்சியில் உறுதியுடன் இரு. அந்த கதவு திறக்கும் போது நீ அதை ஏற்றுக்கொள்ள தயாராக இருக்க வேண்டும். உன் வாழ்க்கையின் பாதை இப்போது மாறுகிறது. அது வளத்துக்கும் மகிழ்ச்சிக்கும் வழி நடத்துகிறது. நீ உன் வாழ்வின் உண்மையான அர்த்தத்தை உணரப்போகிறாய். உன் வாழ்க்கை மகிழ்ச்சியால் மலரப்போகிறது. என் தங்கமே, இனி உன் வாழ்வு துன்பத்தால் நிரம்பாது. அது மகிழ்ச்சியால் நிரம்பும். நீ உன் குடும்பத்துடன் மகிழ்ச்சியாக வாழ்வாய். உன் கனவுகள் அனைத்தும் நிஜமாகும். உன் மனதில் சாந்தியும் நிம்மதியும் நிலைக்கும். நான் உன்னோடு இருக்கிறேன் என் தங்க பிள்ளையே. அந்த மகிழ்ச்சி கதவு திறக்கும் போது என் அருள் உன்னை தழுவும். உன் வாழ்க்கை ஒளியால் நிரம்பும். உன் முகம் என்றும் சிரித்துக்கொண்டே இருக்கும். உன் வாழ்வு மகிழ்ச்சியின் எடுத்துக்காட்டாக இருக்கும். என் தங்க பிள்ளையே, உன் வாழ்க்கையில் யாரும் எதிர்பார்க்காத மகிழ்ச்சி கதவு திறக்கப் போகிறது என்று சொன்னால் உன் உள்ளத்தில் திகைப்பும் சந்தோஷமும் கலந்த ஒரு உணர்வு பிறக்கும். நீ நினைத்திராத ஒரு வாய்ப்பு உன்னை தேடி வந்து கொண்டிருக்கிறது. நீ நீண்ட நாட்களாக எதிர்பார்த்தது ஒன்று இன்று உன் கையில் அடையும் நேரம் வந்துவிட்டது. வாழ்க்கை என்ற பயணத்தில் சில சமயம் சோர்வும் சில சமயம் துன்பமும் உன் பாதையில் சேர்ந்திருந்தாலும் அது அனைத்தும் கடந்து செல்லும். இன்று உன் மனதை அழுத்திய பாரம் கரைந்து போகும். அந்த மகிழ்ச்சி கதவு திறக்கும் தருணம் உனக்காகவே காத்திருக்கிறது. என் தங்கமே, நீ அனுபவித்த கண்ணீர் ஒரு விதை போல மண்ணில் விழுந்தது. அந்த விதை இன்று பசுமை முளையாக முளைக்கிறது. உன் கண்ணீரின் விலை வீணாக போகவில்லை. அந்த கண்ணீர் சொட்டும் ஒவ்வொரு துளியையும் தெய்வம் கேட்டு உனக்கு வித்தியாசமான சந்தோஷம் அளிக்க ஒரு கதவை திறந்து வைத்திருக்கிறது.
நீ நினைத்தது இல்லாத பக்கம், உன் கனவு நிறைவேறப் போகும் பக்கம், இன்று அந்த புது பாதை உன்னை அழைத்துச் செல்லும். என் தங்க பிள்ளையே, நீ பலமுறை உனக்குள் கேட்டாய், என்னாலா இது சாத்தியமாகும்? என்னாலா அந்த வாழ்க்கை மாற்றம் வரும் என்று. ஆனால் இன்று அந்த சந்தேகத்தின் மேகங்கள் கலைந்து தெய்வீக சூரியன் உன் வாழ்க்கையில் ஒளி பாய்ச்சி நிற்கிறது. நீ எடுக்கும் ஒவ்வொரு அடியிலும் அந்த ஒளி வழிகாட்டும். அந்த கதவு திறக்கும் போது உனக்கு தோன்றும் உணர்வு, இதற்காகத்தான் நான் இதுவரை பொறுத்திருந்தேன் என்று இருக்கும். என் தங்கமே, வாழ்க்கையில் மகிழ்ச்சியின் கதவு திறக்கும் போது உனக்கு தெரியாமலேயே சிரிப்பு உன் முகத்தில் மலரும். அந்த சிரிப்பு உன் வீட்டை ஒளிரச் செய்யும். உன் குடும்பத்தினர் உன்னை பார்த்து மகிழ்வார்கள். நீ சிரிக்கும் போது உன் வீட்டின் சுவர்களுக்கே உயிர் வந்து அந்த வீட்டில் வளமும் சுபீட்சமும் பெருகும். இது வெறும் கனவு அல்ல, உன் விதியில் எழுதப்பட்ட உண்மை. என் தங்க பிள்ளையே, நீ அந்த மகிழ்ச்சி கதவிற்குள் சென்றால் உன் வாழ்க்கையின் பழைய பக்கங்கள் அனைத்தும் மூடப்பட்டு விடும். இனி உன் எதிர்காலம் புதிய நிறங்களால் நிரம்பும். நீ யாரிடமாவது உதவி கேட்க வேண்டிய நாட்கள் முடிந்துவிடும். நீ தான் பிறருக்கு உதவி செய்யும் நிலைமைக்கு வருவாய். நீ உன் வாழ்க்கையை பார்த்து பெருமை அடைவாய். என் வாழ்க்கையை இப்படி பிரகாசமாக மாற்றியது தெய்வீக அருள் என்று உணர்வாய். என் தங்கமே, நீ அந்த கதவை திறக்க தகுதியானவள். உன் நல்ல மனசு, உன் தூய உள்ளம், உன் உழைப்பு, இதெல்லாம் உன்னை அந்த நிலைக்கு கொண்டு சென்று சேர்க்கிறது. தெய்வம் எப்போதும் உன் பக்கத்தில் நிற்கிறது. நீ தடுக்கப்படுகிறாய் என்று நினைக்கும் இடம் கூட உன்னை ஒரு பெரிய வாய்ப்பிற்கு அழைத்துச் செல்லும் தள்ளுதல் மட்டுமே. அந்த தடைகளுக்கு நீ பயப்பட வேண்டாம். அந்த தடைகள் தான் உன்னை உன் மகிழ்ச்சி கதவிற்குள் தள்ளிச் செல்லும். என் தங்க பிள்ளையே, உன் வாழ்க்கையில் இத்தனை நாள் மூடிய கதவுகள் இருந்திருக்கலாம். எங்கு போனாலும் மறுப்புகள், தள்ளுபடிகள், சிரமங்கள் வந்திருக்கலாம். ஆனால் அந்த மறுக்கப்பட்ட கதவுகளுக்கெல்லாம் பின்னால் ஒரு பெரிய கதவு காத்திருக்கும். இன்று அது திறக்கப் போகிறது. அந்த கதவு உன் வாழ்க்கையை ஒரு புதிய நிலைக்கு உயர்த்தும். நீ நம்பிக்கையுடன் காத்திரு. அந்த தருணம் நெருங்கி விட்டது. என் தங்கமே, அந்த மகிழ்ச்சி கதவை திறந்தவுடன் உன் வாழ்க்கையில் நல்ல செய்திகள் ஒன்றின் பின் ஒன்று வரும். உன் வீட்டில் சுப நிகழ்வுகள் நடக்கும். உன் கையில் இருந்த வேலை சிரமங்கள் அனைத்தும் தானாகவே சீராகும். உன் உடல், மனம், ஆன்மா மூன்றிலும் அமைதி பெருகும். நீ விரும்பியதை அடைய இன்று தெய்வீக சக்தி உன்னை வழிநடத்துகிறது. என் தங்க பிள்ளையே, இந்த சந்தோஷம் வெறும் உனக்காக மட்டுமல்ல, உன் குடும்பத்திற்காகவும். உன் பிள்ளைகளின் முகத்தில் சந்தோஷம் மலரும். உன் வாழ்க்கை துணை உன்னை பார்த்து பெருமை அடைவார். உன் பெற்றோர் உன்னை பார்த்து ஆசீர்வதிப்பார்கள். உன் சுற்றத்தார் உன் முன்னேற்றத்தை பார்த்து வியந்து போவார்கள். இதற்கெல்லாம் காரணம் அந்த மகிழ்ச்சி கதவு தான். என் தங்கமே, இன்று இரவு நீ படுக்கும் முன் உன் உள்ளத்தில் சொல்லிக்கொள், என் வாழ்க்கையில் மகிழ்ச்சி கதவு திறக்கிறது.
நான் தயாராக இருக்கிறேன் என்று. அந்த எண்ணம் உன் ஆன்மாவை உற்சாகமாக்கும். அந்த எண்ணமே உனக்கு சக்தி கொடுத்து நாளை ஒரு புதிய விடியலை தரும். என் தங்க பிள்ளையே, இனி உன் வாழ்க்கையில் பயம் வேண்டாம். தெய்வீக அன்பு உன்னை பாதுகாக்கிறது. நீ எடுக்கும் ஒவ்வொரு அடியும் வெற்றியாகும். அந்த மகிழ்ச்சி கதவிற்குள் சென்றவுடன் உன் வாழ்க்கை என்றும் மாறிவிடும். அது உன் வாழ்வின் மிக பெரிய பரிசு. என் தங்கமே, இதுவரை நீ அனுபவித்த வலி, துன்பம், கஷ்டம் அனைத்தும் மறைந்து விடும். இனி உன் வாழ்க்கை மகிழ்ச்சி, வளம், அன்பு, சாந்தி நிறைந்ததாக இருக்கும். அந்த கதவு இன்று உன் முன் நிற்கிறது. நீ அதை திறந்துவிடு. உன் எதிர்காலம் உன்னை காத்திருக்கிறது. என் தங்க பிள்ளையே, நீ தயாரா? அந்த மகிழ்ச்சி கதவு உனக்காக திறந்து கொண்டிருக்கிறது. உன் இதயம் திறந்து அதை ஏற்றுக்கொள். அந்த கதவிற்குள் நீ சென்றவுடன் உன் வாழ்க்கையில் தெய்வீக அதிசயம் பாய்ந்து வந்து உன் வாழ்வை என்றும் ஒளிரச் செய்யும்.